திருச்செந்தூர் முருகர் துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சதயம் சண்முகராஜா, கோவையிலிருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா திருமண பொருத்தம். இந்த இன்னைக்கு பலர் வந்து பாத்தீங்கன்னா அந்த திருமண பொருத்தத்துல நிறைய குழப்பத்துல இருக்கிறாங்க. சோ அதுக்காகவே இந்த ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த ஒரு வீடியோ வந்து பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்க. சரி, இந்த திருமண பொருத்தம் அப்படின்னா நம்ம நார்மலாவே பார்த்திருக்க உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. திருமண பொருத்தத்தினாலே பத்து பொருத்தங்களுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இது வந்து இன்னைக்கு காலகட்டத்துல கையில ஒரு போனு, கையில ஒரு ஆப்பை வச்சுட்டு அவங்களே பாத்துடுறாங்க. பத்துக்கு எட்டு, ஏழு, ஒன்பது அப்படின்னு அவங்களே டிக் போட்டிருக்காங்க. ஆஹ் பொருத்தம் சூப்பருங்க, தாலியை கட்டுறா அப்படின்றாங்க. ஆனா அந்த LIFE வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்லா இருக்கா இல்ல எது வரைக்கும் அந்த LIFE போகுது அப்படிங்கறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனக்குறைவா தான் இருக்கிறாங்க. பத்து பொருத்தங்கிறது அவசியம் தான், இல்லைன்னு நான் சொல்ல வரல. தின பொருத்தம், கண பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்ரீதிருக்க பொருத்தம், ரஜ்ஜி பொருத்தம், வேதை பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், இப்படி மொத்தம் பத்து விதமான பொருத்தங்கள் இருக்கு. இது நம்ம பாத்துக்கலாம், ஓகே. அதை வந்து நம்ம மரபை வந்து நம்ம மாத்த வேண்டாம். பத்து பொருத்தத்துக்கு நீங்க எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே போல ஒரு ஜாதகத்துல அந்த ஜாதகருக்கு, இது ஒரு ஆணுடைய ஜாதகம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு பைய ஒரு ஆணுடைய ஜாதகத்துக்கு லக்னம் எப்படி இருக்கு, ஜாதகர் எப்படி இருக்கிறாரு, லக்னத்துக்கு ஏழாம் இடம் எப்படி இருக்கு, ஏழாம் அதிபதி எந்த ஸ்தானத்துல இருக்கிறாரு, அப்போ அந்த ஏழாம் இடத்துக்கு காரக கிரகம் என்ன, ஆணா இருக்கும் பட்சத்துல சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகத்தை நம்ம பார்ப்போம். அப்ப சுக்கிரனுடைய நிலை எப்படி இருக்கு, ஏழாம் பாவகத்து அதிபதி எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். இதை பார்த்துதான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். ஓகே, இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கு, அப்ப இவங்களுக்கு இப்படி நம்ம வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுக்கு நம்ம வர முடியும். சரிங்களா? அப்போ நீங்க உங்க பையனுடைய ஜாதகத்தையோ இல்ல ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தையோ நீங்க கொண்டு வந்து ஒரு ஜோதிடத்தை கொடுக்குறீங்க. அப்ப கொடுத்ததும் நீங்க முதல்ல கேட்க வேண்டியது என்ன கேட்கணும் அப்படின்னா, ஐயா இந்த மாதிரி என்னுடைய பையனுடைய ஜாதகம், என் பையனுக்கு திருமண யோகம் வந்துடுச்சுங்களா, திருமண யோகம் உண்டா, திருமணம் எப்ப நடக்கும், அவருக்கு எப்படிப்பட்ட குடும்ப சூழ்நிலையில இருந்து பெண் வருவாங்க, எப்படிப்பட்ட கேரக்டர்ல இருப்பாங்க, மாமியார் மாமியார் மாமனாருடைய குணங்கள் எப்படி இருக்கும், சொந்த பந்தங்களுடைய அரவணைப்புகள் இருக்குமா, படித்த பெண் வருவாங்களா, இல்ல தொழில் பண்ணக்கூடிய ஒரு பெண் வருவாங்களா, சொத்து உள்ள பொண்ணு வருவாங்களா. சோ இப்படி என் பையனுடைய ஜாதக அமைப்புல பிராத்தம் எப்படி இருக்குது அப்படிங்கறத நீங்க ஃபர்ஸ்ட் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது எந்த ஜோதிடரா இருந்தாலும் கூட நீங்க முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்கிறது ஒரு பையனுடைய ஜாதகமோ அல்லது ஒரு பெண்ணுடைய ஜாதகமோ அவங்களுடைய ஜாதக அமைப்புல திருமண பந்தம் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய கொடுப்பனை எப்படி இருக்கு அப்படிங்கறது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமே அதுதான். ஆனா இன்னைக்கு கால சூழ்நிலையில இருபத்தி ரெண்டு வயசுல வேலைக்கு போறாங்க, இருபத்தி மூணு வயசுல MARRAGE பண்ணணும், இருபத்தஞ்சு வயசுல சமூகத்துக்காக குழந்தை பெத்துக்கணும், இப்படி ஒரு கட்டமைப்புல எல்லாருமே திணிச்சு தள்ளப்படுறாங்க. ஆனா எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு அமைப்பு அமையுமா? ஒரு சிலருக்கு சிறு வயது இளம் வயதிலேயே வந்து பாத்தீங்கன்னா திருமணம் காலம் நடந்துரும். ஒரு சிலருக்கு தாமதமான திருமணம் தான் அப்படிங்கிறது அவங்களுடைய ஜாதக கொடுப்பனையிலேயே இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமண யோகமே இல்லைங்கிற ஒரு அமைப்பு கூட இருக்கலாம். இன்னொரு அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இருதார யோகம் உள்ள அமைப்பு உள்ள ஜாதகமும் அவங்களுக்கு இருக்கும். சோ இதுல நம்ம பையனுடைய ஜாதக அமைப்பு எப்படி, நம்ம பொண்ணுடைய ஜாதக அமைப்பு எப்படி அப்படின்னு நீங்க கிளியரா ஒரு ஜா ஒரு ஜோதிடரை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க என்கிட்ட தான் வந்து பார்க்கணும்னு நான் சொல்ல வரல. உங்க குடும்ப ஜோதிடர்னு உங்களுக்கு ஒரு மானசீகமா நீங்க இவ்வளவு நாள் நீங்க பார்த்துட்டு வந்துட்டு இருப்பீங்க. குடும்ப ஜோதிடர்கிட்ட போய், ஐயா அந்த மாதிரி பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன், பொண்ணுக்கு பையன் பார்த்துட்டு இருக்கேன், சோ அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஐயான்னு சொல்லி கேட்டுக்கணும். இதுல வருஷம் வருஷம் குருபலன் குருபலன் சொல்றோம். குருபலன் வருஷம் வருஷம் மாறிட்டு தான் இருக்கு. ஆனா யாருக்கு எப்படி அமைப்பு இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம பார்த்தோம்னா கொஞ்சம் எளிமையா இருக்கும். சரிங்களா? இப்போ லக்னம் பலமா இருக்கணும், ஏழாம் இடம் பலமாக இருக்கணும். அப்ப ஏழாம் இடத்தின் அதிபதி எப்படி இருக்காங்க, ஆறு எட்டு பன்னெண்டுல மறைவு ஸ்தானங்கள இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்த பாத்துக்கோங்க. ஏழாம் பாவக அந்த காரக கிரகம் வந்து பாத்தீங்கன்னா ஆணா இருக்கும் பட்சத்துல சுக்கிரனும் பெண்ணா இருக்கும் பட்சத்துல வந்து செவ்வாய் அப்படிங்கிற கிரகத்தோடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சரிங்களா? இப்போ அந்த சரி ஓகே ஏழாம் இடம் நல்லா இருக்கு இருந்தா போதுமா, மாப்பிள்ளைக்கு நல்ல வருமானம் இருக்கான்னு பார்க்கணும். அப்ப வருமானம் அப்படின்னா ரெண்டாம் இடத்துடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல அஞ்சாம் இடம் மாப்பிள்ளைக்கு நல்ல குணமுள்ள மாப்பிள்ளையா இருப்பாரா அப்படின்னு பாக்கிறதுக்கு அஞ்சாம் இடம் எப்படி இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அதுக்கப்புறம் ஏழாம் இடம் நல்லா பாத்துப்பாரா அப்படிங்கிறதுக்கு, நல்ல ஒரு கணவரா இருப்பாரா அப்படிங்கிறதுக்கு, சந்தோஷமா வச்சுப்பாரா அப்படிங்கிறதுக்கு வந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்கணும். சோ இந்த ஸ்தானங்கள்லாம் அவருக்கு முதல்ல ஜாதகத்துல நல்லா இருக்கான்னு நம்ம பார்க்கணும். சரிங்களா? இதுல பொதுவா வந்து எல்லாருமே வந்து ரொம்ப குழப்பத்துல இருக்கீங்க. செவ்வாய் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தா செவ்வாய் தோஷம், லக்னத்துல ஏழுல ரெண்டுல எட்டுல ராகு கேதுக்கள் வந்து இருந்ததுன்னா ராகு கேது தோஷம், திருமண அமைப்பை கொடுக்காத, அப்படியே திருமணமானாலும் பிரிஞ்சிருவாங்க, இதுக்கு இந்த பரிகாரம் பண்ணுங்க இந்த பரிகாரம் பண்ணுங்க இப்படின்னு நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். டெய்லி நம்ம பாக்குறோம். அந்த சாப்டர்லாம் வேணாம். ஜாதக அமைப்பு எப்படி இருக்கு பையனுக்கு, அப்ப இந்த பையனுக்கு எப்படிப்பட்ட வரனை நம்ம பார்க்கணும். எல்லாருமே நம்மளுடைய பொசிஷனுக்கு மேல இருக்கக்கூடிய இடத்துலதான் நம்ம பார்ப்போம். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. ஆனா பையனோட அமைப்போ பொண்ணோட அமைப்போ எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றாறு போல நீங்க ஒரு பையனையோ இல்ல ஒரு பொண்ணையோ நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்க பொண்ணுக்கோ இல்ல பையனுக்கோ சீக்கிரம் திருமணம் நடந்துரும். ஆனா திருமணத்துக்கான கால நேரங்கள் எப்போ அப்படிங்கிறது வந்து நீங்க உங்களுடைய பையனுடைய ஜாதகமோ பெண்ணுடைய ஜாதகமோ ஒரு ஜோதிடத்தை கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கிறது தான் நல்லது. சரிங்களா? இப்போ யாருக்கு மனைவினால யோகம் உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் யாருக்கு இருக்கோ மனைவி மூலியமாக இன்கம் வரும். வரும்போதே ஒரு செல்வந்தரா வருவாங்க. உதாரணமாக சிம்ம லக்னமாக எடுத்துக்கலாம். ஒரு சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க ஒரு ஆணுடைய ஜாதகம் எட்டாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய பெண் வந்து பாத்தீங்கன்னா நல்ல செல்வ செழிப்போட நல்ல வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா நிறைய நகை நட்டோட இவங்க வருவாங்க. சரிங்களா? சரிங்க. இந்த மாதிரி எனக்கு நிறைய சனிக்கேதுடைய தொடர்பு, செவ்வாய் ராகுடைய தொடர்பு, இதெல்லாம் ஏழாம் இடத்துலயோ ஏழாம் பாவக அதிபதி மேலேயோ தொடர்புல இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த திருமண அமைப்பு வாழ்க்கை வந்து கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். பட் அதோடைய அமைப்பு லெவல் என்ன அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கேற்றாற் போல பார்த்தோம்னா சரியாயிருங்க. இப்ப ஏழாம் இடத்துல வந்து ஒரு சனி அப்படிங்கிற கிரகமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இல்ல ஏழாம் பாவகத்தோட சனி பகவானுடைய தொடர்பு ஏதாவது ஒரு வகையில இருந்ததுன்னா இவங்களுக்கு பெஸ்ட் சொல்யூஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் இவங்களுடைய எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு தன்னுடைய தகுதிக்கு கொஞ்சம் குறைவான ஒரு இடம். குறைவுன்னா நீங்க வந்து உடனே ஐயோ ஜாதி வீட்டு ஜாதியோ அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாம். படிப்பு குறைவோ இல்ல அழகுல குறைவோ இல்ல தகுதியில குறைவோ ஏதோ ஒண்ணு குடும்ப சூழ்நிலையில குறைவோ அப்படி ஒரு இடத்துல ஒரு பெண்ணை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, இல்ல ஒரு பையனை இவங்க மனம் முடிச்சாங்க அப்படின்னா இவங்களோட LIFE ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனா அது ஏத்துக்கக்கூடிய மனநிலைக்கு நம்ம இருக்கணும், அந்த பக்குவம் வேணும். அது நீங்க பெத்தவங்க நீங்க தான் உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க எடுத்து சொல்லணும். சரிங்களா? இப்போ யாருக்கெல்லாம் வந்து நல்ல கலரான மனைவி அமைவாங்க, நல்ல ஒயிட்டான மனைவி அமைவாங்க, யாருக்கு நல்ல மாநிறம் உள்ள ஒரு பையனோ ஒரு பெண்ணோ யாருக்கு அமைவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? சார் எனக்கு வந்து பொண்ணு ஹைட்டா இருக்கணும், எனக்கு வந்து குண்டா இருக்க கூடாது, எனக்கு ரொம்ப ஒல்லியா இருக்கணும், இப்படி எல்லாம் கேக்குறாங்க இல்லையா? சோ இதுக்கு என்ன மாதிரி கிரக அமைப்புகள் இருக்கும் அப்படின்னா, ஏழு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல ஏழாம் அதிபதி நிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சந்திரனோ சுக்கிரனோ குருடைய நட்சத்திரங்களை இருந்ததுன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு லக்ஸரியான, அதாவது பார்க்கவே நல்ல ஒரு தோற்றத்துல இருக்கக்கூடிய ஒரு மனைவி, நல்ல அழகான மனைவி அப்படின்னு இயற்கையாவே அவங்களுக்கு அமைஞ்சிருவாங்க. அதுவே புதன் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில சம்மந்தப்பட்டுச்சுன்னா அந்த பெண்ணை பார்க்கும்போது ரொம்ப சின்ன பெண்ணா தெரிவாங்க. இவருக்கு இவருக்கு வயது ரொம்ப ஜாஸ்தியாகவும் தோட்டத்துக்கு ரொம்ப பெருசாகவும், அந்த பெண் வந்து பார்க்கும்போது ஒரு குழந்தை மாதிரி, ஒரு சின்ன குழந்தை மாதிரி அவங்க தெரிவாங்க. இப்போ வயதுல தோட்டத்துல ரொம்ப இளையவங்களா தெரிவாங்க. அதுவே சனி பகவானுடைய அமைப்பு ஏழாம் இடத்துல இருந்ததுன்னா ஆள் தோற்றத்திலையும் வயது கம்மியா இருந்தாலும் தோற்றத்துல முதிர்வா தெரிவாங்க. ரொம்ப ஒரு அக்கா மாதிரி ரொம்ப வயதுல ஒரு பெரிய தோற்றத்துல தெரிவாங்க. இவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்ல. இப்ப அதே இடத்துல ராகு சம்பந்தப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏழாம் ஏழாம் இடத்து இடத்துலயோ இல்ல ஏழாம் அதிபதியோ ஏதோ ஒரு வகையில ராகுடைய சம்பந்தப்பட்டுச்சுன்னா வரக்கூடிய பெண்ணோ வரக்கூடிய பையனோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாநேரத்துல பையன் வந்து அமைவாங்க. சோ செவ்வாய் இது சம்பந்தப்படும் போது நல்ல வளர்த்தியான பையன் இல்ல நல்ல டாலா இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து அவங்களுக்கு அமைவாங்க. சரிங்களா? இப்போ இதுல வந்து யாருடைய LIFE ல ரொம்ப பாதிப்புகள், சில கிரக அமைப்புகள் இருக்கும்போது ரொம்ப பாதிக்கும் இல்லையா? சோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த லக்னமா வேணாலும் இருக்கட்டும், உங்க லக்னத்திற்கு திரிகோண பாவகத்துல சூரியன் செவ்வாய் சனியுடைய தொடர்பு ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புல இருந்ததுன்னா இவங்களுடைய திருமண வாழ்க்கை அமைப்பு ரொம்ப பாதிக்குங்க. அதுவும் குறிப்பா மூணு ஏழு பதினொன்னுல சூரியன் செவ்வாய் சனியுடைய அமைப்பு இருந்ததுன்னா கட்டாயம் இவங்களுக்கு திருமண வாழ்க்கையில ஒரு பாதிப்பை கொடுக்குது. சரி, பாதிப்பு கொடுக்குது. அப்ப யாருக்கு தான் நல்லா இருக்கும், நான் எப்படி ஒரு நல்ல ஒரு ஜாதகத்தை நான் எப்படி எடுக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் ஒரு ரூல் இருக்கு. என்ன ரூல் அப்படின்னா, உதாரணமாக மீ மீன லக்னத்தை எடுத்துக்கோங்க. மீன லக்னத்துக்கு இயற்கை சுபர், பொதுவாகவே இயற்கை சுபர் வந்து பாத்தீங்கன்னா குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன், இந்த நான்கு கிரகங்களும் உதாரணமாக மீன லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல புதனும், ஏழாம் இடத்துல குருவும், எட்டாம் இடத்துல சுக்கிரனும், இப்படி முக்கோணமாக, அதாவது ஆறு ஏழு எட்டுல சுப கிரகங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புல வரிசைப்படுத்தி இருந்ததுன்னா இவங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும்னா, இந்த இந்த அமைப்புள்ள ஒரு ஜாதகத்துல ஒரு ஆணையோ இல்ல ஒரு பெண்ணுக்கோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குன்னா, இந்த ஜாதகத்தை நீங்க ஒரு பையனுக்கோ ஒரு பொண்ணுக்கோ சேர்த்துட்டீங்க அப்படின்னா அவங்க LIFE சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும். என்னங்க எப்படி சொல்றீங்க? மீன லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியே வந்து பாத்தீங்கன்னா ஏழுக்கு பன்னெண்டுல மறைவாயிட்டாரு, லக்னத்துக்கு ஆறுல மறைவாயிட்டாரு. அப்ப மனைவினால பிரச்சனை வந்துடாதா? லக்னாதிபதி வேற ஏழாம் இடத்துல போய் உட்கார்ந்து இருக்காரு, அப்ப கேந்திராதிபதி தோஷம் வந்துடாதா அப்படி அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம், நினைக்கலாம். காரக கிரகம் வந்து பாத்தீங்கன்னா ஆணுக்கா இருக்கும்போது சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கு. இது எவ்வளவு பெரிய பாதிப்பு, நீங்க நல்லா இருக்குன்னு சொல்றீங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நீங்க பாருங்க, இயற்கை சுபர்கள் சொல்லக்கூடிய கிரகம் வந்து புதன் சுக்கிரன், புதன் குரு சுக்கிரன், இல்ல வளர்பிறை சந்திரன், ஒண்ணுக்கு ஒண்ணு ஆறு ஏழு எட்டுல இந்த மாதிரி வரிசையாக தொடர்புல இருந்தாங்கன்னா அவங்களுடைய LIFE ரொம்ப நல்லா இருக்கும். சரி, இதெல்லாம் நீங்க எங்கப்பா படிச்சீங்க, எங்கெல்லாம் தெரிஞ்சது அப்படின்னா, இதெல்லாம் வந்து நாடி ஜோதிட முறைகள்ல கொடுத்திருக்க விதிகள்ல கொடுத்திருக்கிறாங்க. நிறைய ஜாதகங்களை அப்ளை பண்ணி பார்க்கும்போது ரூல் சரியா வருதுங்க. சோ இதெல்லாம் தான் இப்படி ஒரு அமைப்பு இருக்கு. இதுல உங்களுடைய குழந்தையுடைய ஜாதக அமைப்பு, உங்களுடைய பையனுடைய ஜாதகம், பொண்ணுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றாறு போல நீங்க பாத்தீங்கன்னா உங்க LIFE ஸ்டைல் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதுல யாருக்கெல்லாம் வந்து love MARRAGE நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லக்னத்துக்கு அஞ்சாம் இடமும் ஏழாம் இடமும் அவங்களுக்கு சம்பந்தப்படணும். அப்ப காதலுக்கு காரக கிரகம் என்ன? புதன். அப்ப புதனுடைய நிலையும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அஞ்சாம் அதிபதியுடைய நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். காரக கிரகம் புதனுடைய நிலை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஏழாம் அதிபதியுடைய நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஏழாம் இடத்தின் காரக கிரகம் ஆணா இருந்தா சுக்கிரன், பெண்ணாக இருந்தால் செவ்வாயுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சோ இதை பொறுத்துதான் இவங்களுடைய திருமணம் காதல் திருமணமா அல்லது பிரச்சனைக்குரிய திருமணமா அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிலர் love பண்ணுவாங்க, வீட்டுல சொல்லி பெத்தவங்க சம்மதத்தோட அரேஞ்ச் MARRAGE பண்ணிப்பாங்க. சோ இந்த மாதிரி பெத்தவங்க சம்மதத்தோட உற்றார் உறவினர்களுடைய சப்போர்ட்டோட அந்த திருமணம் நடக்கும் போது அவங்களுக்கு ரெண்டு அஞ்சு ஏழு பதினொன்னாம் இடம் வந்து அவங்களுக்கு தொடர்புல இருக்கும். இருந்ததுன்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். சோ இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாங்க. இதுல ஒரு விழிப்புணர்வுக்காக உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நான் உங்களுக்கு சொன்ன விஷயங்கள் தான். மேலும் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். ஆஹ் உங்களுடைய ஜாதகத்தை நீங்களும் பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்பிளேல இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்க எப்ப வேணாலும் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஜாதகத்துல திருமண பொருத்த அமைப்பு எப்படி இருக்கு, உங்களுக்கு அமைப்புகள் என்ன மாதிரி ஒரு கொடுப்பனை இருக்குங்கிறது நீங்க தாராளமா தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.